அனைவருக்கும் வணக்கம். நமது உடலில் சில நேரங்களில் ஏற்படும் அதிகப்படியான வறட்சி சிறுநீரில் துர்நாற்றத்தை உண்டாக்கும். எனவே அதற்கு போதிய அளவு தண்ணீரை குடித்தால் அதுவே போதுமானது. சர்க்கரை நோய் இருந்தாலும் சிறுநீரில் துர்நாற்றம் ஏற்படும். ஏனெனில் கல்லீரலில் கீட்டோன்களின் அளவு அதிகரிப்பதால் அது சிறுநீர் துர்நாற்றத்தை ஏற்படுத்துகிறது. சிறுநீரக கற்கள் இருந்தாலும் துர்நாற்றத்தை உண்டாக்கும். கடுமையான சிறுநீர் துர்நாற்றம் ஏற்பட்டால் அது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை வழிவகுக்கும். குறிப்பாக சிறுநீர் கற்கள் பிரச்சனை உள்ளது என்று அர்த்தமாகும். கல்லீரலில் தொற்றுக்கள் இருந்தாலும் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். சிறுநீரகங்கள் அதிகமாக வேலை செய்யும் போது சிறுநீரகங்கள் பலவீனமாகி சிறுநீரில் ஆசிட்டிக் அளவு அதிகரித்து சிறுநீர் கழிக்கும் போது கடுமையான துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி விட்டமின் பி சிக்ஸ், புரோட்டீன் போன்ற சத்துக்கள் அதிகம் நிறைந்த உணவுகளை தொடர்ச்சியாக உட்கொண்டாலும் அது அதிகப்படியான சிறுநீர் துர்நாற்றத்தை உண்டாக்கும். எனவே இது போன்ற அறிகுறிகள் காணப்படுபவர்கள் ஆரம்பத்திலேயே இது தொடர்பான அறிவுரையை மருத்துவரிடம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. நன்றி.